திருமணத்திற்கு சுபகாரியங்களுக்கு வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பிதழ் கொடுத்து வரவேற்பதை பார்த்திருப்பீர்கள். ஆனால் வாக்களிக்க பத்திரிகை வைத்து அழைப்பு விடுப்பதை பார்த்திருக்கிறீர்களா? ஆம், விருத்தாச்சலம் நகராட்சியில்தான் வாக்களிக்க அழைப்பு விடுக்கும் படலம் நடந்துள்ளது. நூறு சதவீத வாக்களிப்பை உறுதிப்படுத்துவதற்காக இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அதுவும் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு சந்தனம் திலகமிட்டு பொன்னாடை அணிவித்து சீர்வரிசை வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பிதழ் கொடுக்கும் காட்சிதான் இது. தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலை முன்னிட்டு விருத்தாச்சலம் நகராட்சியில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நகராட்சி அதிகாரிகள் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விருத்தாச்சலம் நகராட்சி நகரமைப்பு அலுவலர் செல்வம், துப்புரவு ஆய்வாளர் சிவராமகிருஷ்ணன், களப்பணி உதவியாளர் செங்குட்டுவன், துப்புரவு மேற்பார்வையாளர் கணபதி, தூய்மை இந்தியா திட்ட பரப்புரையாளர்கள், களப்பணியாளர்கள், டெங்கு ஒழிப்பு பணியாளர்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் கலந்து கொண்டு எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் வீடுகளுக்கு சீர்வரிசையுடன் சென்று வெற்றிலைப்பாக்கு வைத்து சந்தனம் குங்குமம் திலகமிட்டு அழைப்பிதழ் கொடுத்து தேர்தல் திருவிழாவிற்கு அழைப்பு விடுத்தனர். சந்தன குங்குமம் இட்டு அழைப்பிதழ் கொடுத்து தேர்தல் திருவிழாவிற்கு அழைப்பு விடுத்தனர். இதேபோல விருத்தாச்சலம் நகராட்சியில் வசிக்கும் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முன்னூற்று எண்பத்து எட்டு மூத்த குடிமக்களுக்கு சீர்வரிசையுடன் சென்று பத்திரிகை கொடுத்து பொன்னாடை அணிவித்து வாக்களிக்க அழைப்பு விடுத்து வருகின்றனர்.
பத்தொம்போது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு வந்து ஓட்டு போடுறவங்களுக்கு நாங்கள் வந்து எங்கள் நகராட்சியின் சார்பாக வந்து அழைப்புதல் கொடுத்துருக்குறோம். கட்டாயம் வரணும், வந்து உங்களுடைய ஜனநாயக கடமையை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.